அல்ஹம்துலில்லாஹ். போர் நடக்கணும்னா அதுக்கு போராட்டம் இருக்கணும். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா சண்டை எப்படி ஆரம்பிக்கிறது? ரெண்டு பேரும் முதல்ல வாய் சண்டை வரும், அதுக்கப்புறம் தான் கை கலப்பு வரும். முதல்ல போராட்டம் தான், அதுக்கப்புறம் தான் போர்க்களம். முதல்ல போராட்டத்தினால தான், அதுதான் முதல்ல மெஜாரிட்டியாக இருக்கணும். அந்த நேரத்தில் ஜாலியன் வாலாபாத்தில் அதிகமான மக்கள் 38,000 48,000 மக்கள் அந்த இடத்த போராட்டம் பண்ணாங்க. ஆனால் முஸ்லீம்கள் 38,000 பேர் அதில் கொல்லப்பட்டாங்க. அந்த இடத்துல ஒரு கிணறு தான் இருந்துச்சு. அந்த கிணறு தண்ணி இல்லை. ஆனால் முஸ்லீம்களான பிணங்கள் ஜனாசாக்கள் அந்த கிணத்துல நிரப்பப்பட்டுச்சு. உயிர் தியாகிகள் உடலாலும் பொருளாலும் அத்துணைகளாலும் அவர்கள் முஸ்லீம்கள் தான் போராட்டம் மூலமாக அவர்கள் பெரிய ஒரு பங்கு வைத்திருக்கின்றார்கள். போர்க்களம் என்றால் அதை தூண்டுவிப்பது போராட்டம் தான். போராட்டம் இல்லாமல் இந்த போர்க்களம் இல்லை. அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு நாடு பார்த்தா அமெரிக்கா பயப்படும், மற்ற எந்த கண்ட்ரி பார்த்தா அமெரிக்கா பயப்படாது. ஏன் தெரியுமா? ஒன்று சைனா பார்த்து அமெரிக்கா பயப்படும், ரெண்டாவது இந்தியா பார்த்து பயப்படும். ஏன் தெரியுமா? நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னார், நம்ம எப்பவுமே போய் சண்டை போடக்கூடாது, போர் பண்ணக்கூடாது, நம்ம ஐடியாவே இல்லை, அந்த சிந்தனையே இல்லை. நம்மளை பாதுகாத்துக்கணும், நம்மளை பாதுகாக்கணும், நம்மளுடைய நாட்டு மக்களை பாதுகாக்கணும். அதுக்கு என்னாலும் பண்ணலாம். அதுக்காண்டி தான், அந்த பாதுகாப்புக்காண்டி தான் அப்துல் கலாம் ஐயாவே ஏவுகணையை கண்டுபிடிச்சாங்க. அந்த ஏவுகணையால் தான் உலக நாடு மொத்தமே அரண்டு போச்சு. உலகம் நாடு பயந்ததுக்கு எதுக்கு? போராட்டம். ஒரு மக்கள் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடக்குது நாட்டில், ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா மக்கள் போராட்டி தான் வெல்ல முடியும், அந்த ஒரு நம்பிக்கையில தான் இருக்காங்க. கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, பர்தா மேட்ரு. மக்கள் நம்பிக்கை என்ன இருக்குது? நம்ம போராட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணாதான் நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும். போராட்டம் இல்லாமல் இந்த காலத்தில் போய் நம்ம வெட்டு குத்தோ சண்டையே போகிறதுக்கு நம்மளுக்கு அந்தளவுக்கு இல்லை, மனிதனோட மனநிலையும் இல்லை. கோரிக்கை என்ன? இணையதளத்தில் போராட்டங்கள் என்ன? ஃபர்தாக்கு போராட்டம் நடந்துச்சு, இடையில டாக்டர் விஷயமா போராட்டம் நடந்துச்சு. நம்ம எல்லாமே மக்கள் ஒன்று திரட்டப்பட்டு போராட்டம், அது போராட்டம் அல்ல. மக்கள் ஒரு இடத்துல ஒன்று கூடுறாங்கன்னா ஆன்லைனில் இருக்குது, வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும். இப்போ வக்ஃபு மசோதா இருந்துச்சு, எல்லாரும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஏன் தெரியுமா? அந்த எல்லா மக்களும் ஒன்றுபட்டுட்டாங்க. ஒரு செய்தியை எல்லாரும் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய ஒரு போராட்டமாக மாறுச்சு அது.
இந்த வக்ஃபு மசோதாவில் ஒரே ஒரு ஆள் மட்டும் சொல்லியிருந்தால் அது போராட்டமாக இருக்காது. இணையதளத்தில் ஒரே ஒரு ஆள் சொல்லியிருந்தால் அது போராட்டமாக இருக்காது. அது உலகம் முற்றிலும் பேசப்பட்டது. உலகத்தில் உள்ள ஆலிம் பெருமக்கள் அத்தனை பேரும் அவருடைய ஜும்மா உரையில் அவர்கள் அந்த உரையை பேசினார்கள். இதுவும் போராட்டம் தான். மக்கள் மனதில் இதையும் விதைக்க முடியும். கத்தியும் அதை கொண்டுதான் அதை வெல்ல முடியும் அல்ல. வ.உ.சி. சிதம்பரம் அவங்க இந்திய ஆங்கிலம் எதிர்த்ததுக்கு, ஆங்கிலம் பயந்ததுக்கு எதுக்கு தெரியுமா? அவன் இங்கேருந்து அங்கே வணிகத்தை அனுப்புனான் கப்பலில். அதை பார்த்துச்சு ஆங்கில படை பாதி தோத்துடுச்சு, போராட்டத்தினாலே பாதி தோத்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் போர்க்களம் வந்துச்சு. ஆனால் நம்மள்ட்ட அந்த அளவுக்கு நவீன ஆயுதங்கள் இல்லை. இருந்தாலும் மக்கள்கிட்ட என்ன இருந்துச்சு? மனபலம் இருந்துச்சு. நம்மளால் வெல்ல முடியும் அந்த ஒரு பலம் இருந்துச்சு. அதனால தான் நம்மளுக்கு இந்த சுதந்திரம் கிடச்சிருக்கு. நம்மள்ட்ட அந்த நவீன ஆயுதங்கள் இருந்துச்சுன்னா நம்ம பக்கமும் உயிர் சேதம் அதிகமாக இருக்கும், அந்த பக்கமும் உயிர் சேதம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் 400 மில்லியன் மக்கள், பிரிட்டிஷ் ஆட்சியாக இருக்கட்டும் இந்தியாவில் இருக்கட்டும், 400 மில்லியன் மக்கள் அந்த இடத்துல போர் புரிஞ்சாங்க. போராட்டமாக இருக்கட்டும் போர்க்களமாக இருக்கட்டும், 400 மில்லியன் மக்கள் அந்த இடத்துல அவருடைய எதிர்ப்பை தெரிவித்தாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய முஸ்லீம் மக்கள் அந்த ஜாலியன் அந்த வாலாபாக் இடத்துல மட்டுமே 38,000 முஸ்லீம்கள் அவங்க வெறும் எந்த ஆயுதத்திலாமல் கொண்டு போகல. எங்களுக்கு போராட்டம், எங்களுக்கு தீர்ப்பு வேணும், ஒரு நியாயம் வேணும், எதிர்த்து தான் கேட்டாங்க. அதுக்கு 38,000 மக்களை கொல்லப்பட்டாங்க. அவங்க எதுவும் கத்தி இருந்து போராட்டம் பண்ணலை. இதனால் நடுவரின் தீர்ப்பை நாடி இன்ஷா அல்லாஹ் வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.